Hi hello friends, welcome to my channel. இனிமேல் இந்த சேனலை வந்து vlog பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் எஸ்பிஓ பற்றி போட்டேன். இனிமேல் vlog பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் நார்த் சைடு இருக்கிறதால நார்த் சைடு இருக்கிற ஃபெஸ்டிவல் பற்றியும் அப்புறம் வந்து அங்கே ஃபுட்டு என்னென்ன ஸ்பெஷல்னு சொல்லி அதை பார்க்கலாம்.
This video sponsored by Genreviews.
என்ன டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடோட பூண்டு குழம்பும் அப்புறம் நார்த் சைடோட அதாவது சிவப்பு அரைக்கீரை உருளைக்கிழங்கு போட்டு பொரியலுங்க. இது வந்து சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், சாப்பாடுக்கும் நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து தயிர், அப்புறம் வந்து வத்தல், அவ்வளோதாங்க. இன்றைக்கி வந்து நார்த் சைடோட ஒரு டிஷ்ஷும் நம்ம தமிழ்நாடோட பூண்டு குழம்பு. ஓகேங்களா? இந்த சிவப்பு கீரையை வந்து நான் நார்த் சைடில் வந்து லால் பஜ்ஜின்னு சொல்லுவாங்க. இது வந்து நீங்கள் சப்பாத்திக்கு பண்ணுற மாதிரி இருந்தால் உருளைக்கிழங்கு வேக வச்சு அப்புறமா நீங்கள் கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டுக்கலாம். அப்புறம் வந்து இது கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். இது வந்து இன்றைக்கி சாப்பாடுக்கு நான் பண்ணியிருக்கேன். அப்புறம் நம்ம ஊர் பூண்டு குழம்புங்க. பூண்டு குழம்பு வந்து அவ்வளோ நல்லதுங்க உடம்புக்கு. அதாவது பூண்டு சாப்பிட்டா வயிறு பிரச்சனை எது இருந்தாலுமே சரியாயிடும். அதனால் நீங்கள் பூண்டு கொஞ்சம் நிறையாவே போட்டு குழம்பு வச்சிங்கன்னா அது இன்னும் நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டில் காய்கறி இல்லாத நேரத்தில் இந்தமாரி பூண்டு மட்டும் போட்டு குழம்பு வச்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக ஊற்றி சாப்பிட்டாலே நிறையா சாப்பிட்லாம். அப்புறம் எங்கள் பசங்களுக்கு நான் வந்து அவங்க வந்து அதை கீரை அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் வந்து வத்தல் பொரிச்சேன். அவங்க பாருங்கள் விரலில் மாட்டி சாப்பிட்றாங்க. நீங்களும் இதுமாரி சாப்பிட்ருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.